இந்தியாவில் இன்றைக்கு கன்னியாகுமரியிலிருந்து இமயமலை வரை இந்தியா ஒரு பரப்பளவு என்று சொன்னால், அதுல கடல் மட்டத்திலிருந்து இருநூத்தி ஐம்பது அடி உயரத்துல அப்படியே ஒரு கட் பண்ணோம்னா ஒரு பாத்து கிடைக்கும். மொத்தமா கட் பண்ணோம்னா, ஒரு உயரத்துல வச்சு கட் பண்ணோம்னா அது என்ன, ஒரு சின்ன மாலை மாதிரி கிடைக்கும். தென்னக நதிகளை இணைப்பதற்கு ஒரு மாலை, சென்ட்ரல் இந்தியாவை இணைப்பதற்கு ஒரு மாலை, ஹிமாலயனுக்கு ஒரு மாலை. இதை மூணையும் கனெக்ட் பண்ணா நீர்வழிச்சாலை கிடைச்சிரும். அந்த நீர்வழிச்சாலையில இப்ப இந்த இடம் இருக்கு. இந்த இடத்துல ஒரு இந்த இது சமமான தளம் இருக்கு. இந்த சமமான தளத்துல ஒரு சின்ன ஒரு மாலை மாதிரி ஒரு வட்டத்தை போட்டு தண்ணியை ஊத்தி பாருங்க, எல்லா இடத்துலயும் சமமா தண்ணி பரவும். எந்த இடத்துல ஓபன் பண்றீங்களோ தண்ணி அங்க போயிரும். எந்த இடத்துல தண்ணி ஊத்துறீங்களோ மொத்தமா எல்லாம் ஒரே மாதிரி நிறையும். இதுதான் இவர் கொடுத்த திட்டம். இது யூனிக்கான திட்டமா இல்லையா? யூனிக்கான திட்டமா இல்லையா? யார் கொடுத்தா? மதுரை மண்ணை சேர்ந்த திரு ப்ரொஃபசர் காமராஜர் அவர்கள் கொடுத்திருக்காரு இந்த திட்டத்தை. இதை எப்படி, இதுக்கு என்ன செலவாகும், என்ன வரும்? முத முத என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டுல தான் பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு இது நீர்வழிச்சாலை திட்டத்தை ப்ரொஃபசர் காமராஜரை சேர்ந்து ஒர்க் பண்ணி நீ கொண்டு வான்னு என்கிட்ட சொன்னாரு. உடனே காமராஜர் அவர்களையும் அவர்களுடைய டீமையும் வர சொல்லி, டெல்லியில வர சொல்லி தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும் அப்படின்றத பிளான் பண்ணோம். இந்த தமிழ்நாட்டுக்கு வேணும் பொழுது தொள்ளாயிரம் கிலோமீட்டர், நாலு பேஸ். பாலாறு டு மேட்டூர் ஒரு பேஸ், மேட்டூர் டு வைகை ஒரு பேஸ், வைகை டு தாமிரபரணி ஒரு பேஸ், நாலு பேஸ். இந்த நாலு பேஸ் தொள்ளாயிரம் கிலோமீட்டரை இணைச்சா இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெய்யக்கூடிய தண்ணி, மழை தண்ணியை சேமிச்சாலே போதும், தமிழ்நாட்டுல தண்ணி பஞ்சமே கிடைக்காது, வராது, ஒரு போகம் உறுதி.